பிறகு மூன்று ஏ எடுக்கிறார் கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்கிறார் ஓ லெவலுக்கும் அட்வான்ஸ் லெவலுக்கும் மத்தியில் அவர் மேக்ஸ் தான் அட்வான்ஸ் லெவல் எழுதுகிறார் கணிதத்துறையில் எழுதினவர் அதில் த்ரீ ஏ ஓஎல் முடிந்த பிறகு அவர் டபுள் எயிட்டி என்று ஒரு எக்ஸாம் செய்கிறார் அசோசியேஷன் ஆஃப் அக்கௌண்டிங் டெக்னீஷியன்ஸ் என்ற ஒரு எக்ஸாம் அவர் இந்த பக்கம் கணிதத்துறையில் த்ரீ ஏ ஓஎல் முடி இதை படிக்க ஆரம்பிச்சிருவாங்க இது இன்னொரு ஸ்ட்ரீம் கம ஸ்ட்ரீம் கொம ஸ்ட்ரீமில் அவர் படிக்கிற நேரத்தில் ஒரு டேலண்ட்டை நான் சொல்வதற்கு சொல்கிறேன் அவர் கொம ஸ்ட்ரீமில் படிக்கிற நேரம் அந்த டபுள் எயிட்டி எக்ஸாமை இலங்கைக்கே வச்சுட்டு பரிசு கொடுப்பாங்க இலங்கையில் டபுள் எயிட்டியில் இலங்கையில் ஃபர்ஸ்ட் யார் இலங்கையில் செகண்ட் யார் இலங்கையில் தேர்ட் யாருன்னு சொல்லுவார்கள் அவர் இலங்கையில் செகண்டு அவர் டேலண்ட்டு நீங்கள் புரியணும் என்றால் நான் இறுதியாக அவரை கொழும்பு பல்கலைக்கழகத்திலேருந்து வந்து கொண்டிருக்கிற நேரம் இறுதியாக சந்தித்தேன் தொழுகையாளி பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார் எங்கள் ஊர் பக்கத்தில் எல்லாம் மூன்று மொழிகளும் சரளமாக பேசுவார் அப்பொழுது அவரிடம் பேசுகிற நேரம் சொன்னார் சிமா படிக்கிறேன் என்றார் மாமா ஆஸ்திரேலியாவில் பவுன்ஸ்ல அவர்தான் கெட்டார் இவங்க வறுமையான ஃபேமிலி படிப்பு இந்த மாதிரி போகிற நேரம் ஒரு தடவை நான் ஒரு பாடசாலையில் பேசிக்கொண்டிருக்கிறேன் பிள்ளைகளுக்கு பா அதாவது பிள்ளைகளுக்கான கவுன்சிலிங் நிகழ்ச்சி முடித்து இறங்குறேன் ஒரு டீச்சர் என்ற வந்து சொன்னார்கள் ஒருவருக்கு கவுன்சிலிங் பண்ணலாமான்னு கேட்டாங்க அன்பு சவோர்களே இப்பொழுது நான் கவுன்சிலிங்கே பண்ணுறது இல்லை தயவு செய்து யாரும் ஒரு சில விஷயங்களை சொல்லுகிற நேரம் கவுன்சிலிங் பண்ணுவீங்களான்னு கேட்டால் நான் இல்லைன்னு சொல்ல சங்கடப்படுவேன் அதனால் இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன் வந்து அந்த டீச்சர் சொன்னாங்க எங்கள் வீட்டில் ஒருவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் இரவுக்கு ஊழமுடுக்கிறார் கொஞ்சம் பார்க்கலாமாண்டா சரி என்று சொல்லி அவரை நான் பார்க்க போனால் நான் அப்படியே திகைச்சிட்டேன் ஒரு வகையாக எனக்கு ஆச்சு எங்கள் யார் அந்த அதாவது அந்த ஏரியாவிலே கொழும்பில் இப்படி ஒரு மாணவனை காண்பது அரிது மிகவும் அரிது அப்படிப்பட்ட மாணவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருந்துச்சு அவர் அப்படி சரணமாக அவருடைய ஆங்கிலம் அந்த மாதிரி இருக்கு அதற்கு பிறகு அவருடைய பைத்தியத்தை செய்ய முடியாமல் இருந்துச்சு ஒரு ஜம்பர் அடித்து பாட்டா செருப்போட ரோட்டில் திரிந்து கொண்டிருந்தார் ஒரு சின்ன பிரச்சனை அவருக்குள் நடந்தது எங்களுடைய மூளையில் நியூரோக்கிறது மாப பிணையலாம் எதுவும் பண்ணலாம் ஒரு சில கட்டங்களில் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வேலை செய்யாம போயிடும் அன்னளவாக ஒரு ஐந்து ஆண்டுகள் கொடுப்பார்கள் ஒரு பிரச்சனை நடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் சரி செய்யாவிட்டால் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வேலை செய்யாம அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம் இதுக்கு மேல் அவருக்கு எதுவுமே ஏறாது அதற்கு மருத்துவமும் இல்லை கண்டுபிடிக்கவும் இல்லை மிகவும் மின்னக்கூடிய ஒரு மாணவன் என்ன தப்பான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டார் அல்லா நல்லடியார்களே பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு வழிகாட்டுகிற நேரம் ஒரு சில அடிப்படைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த தலைப்பு போடப்பட்டதாக நம்புகிறேன் அந்த வகையில அன்பிக்கினவர்களே ஒரு பேசிக்க நம்ம முதல்ல புரியும் அல்லாஹ் ஒரு அற்புதம் எங்களை படைச்சுனா எப்படி அற்புதமாக படிக்கிறான்டா கம்ப்ளீட் வேர்ஷன் நானும் நீங்களும் ரொம்ப அற்புதமான படைப்பு மிமராக்கல் கிரியேஷன் இந்த படைப்பு கிட்ட உலகம் வரவே வராது யாருக்கும் வர முடியாது அல்லாஹுடைய கூடிய ஒரு கிட்னி டேமேஜ் ஆகுது கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆபரேஷனுக்கு பேர் இன்றைக்கு அதிகமாக கேள்விப்படுவது கிட்னியை கலட்டி இன்னொரு கிட்னியை போடணும் அதான் அந்த ஆப்ரேஷன் இந்த கிட்னியை கழட்டி பார்க்குற நேர ரெண்டரை இன்ச் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கிட்னியை கழட்டி இன்னொரு மனிதன் கிட்னி தான் போடணுமா ஏம்பா டொயோட்டா வண்டிக்கு பார்ட்ஸ் எடுத்துகிட்டு வர்றீங்க ஜப்பானில் இருந்து இந்த வண்டி பார்ட்ஸும் செய்கிற மாதிரி கிட்னியில் ஒரு நாலு கிட்னி செஞ்சு வைக்கலாம் நானே ஒரு எட்டு ஹார்ட்டை செஞ்சு வைக்க வேண்டியது தானே நீங்கள் விண்வெளிக்கு போகறீங்க ஏஐ டெக்னாலஜி ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி நீங்கள் பேசுகிறது எல்லாமே உலகத்தில் நடக்குதுன்றீங்க இதுக்கு தெரியாத ஒன்றுமே இல்லைன்றீங்க கூகுள் தான் உலகத்துல அறிவாளி என்றீங்க சொல்லி கிட்னியை கண்டுபிடிக்க வேண்டியதானே எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதாவது ஒரு குழந்தை பிறக்கிற நேரம் வேணும் இப்ப ஒரு ஆணுடைய உயிரணு பெண்ணுடைய முட்டையோட சேரணும் சேர்ந்தாங்க குழந்தை உண்டாகும் கருவறையில் அந்த ஆணுடைய உயிரணும் பெண்ணுடைய முட்டையும் எதுவும் ஒன்று சேரலண்டா என்ன பண்ணணும் அதுக்கு வேறையா டெஸ்ட் டியூப்ல போட்டு அதை ரெடி பண்ணுவாங்க ஸோ பெண்ணுடைய முட்டையை பாதுகாப்போட வளர்ப்பாங்க இந்த நேரத்தில் ஆணுடைய உயிரணுவை தெரிவு செய்யணும் ஆணுடைய உயிரணுவை எடுத்துக்கொண்ட ஒரு கரண்டியில் அது லட்சக்கணக்கில் இருக்குது என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சாதாரண ஒரு மனுஷன் பிறக்கிற டைமில் பேசுகிறனா கேட்குற நீங்கள் லட்சக்கணக்கான உயிரணுகள் ஓடி போகுது முட்டையை நோக்கி முட்டை என்பது ஒரு பெண்ணிடம் அது அந்த டைமுக்கு மட்டும்தான் வரும் எல்லா நாளும் வராது அது வர்ற ஒரு நேரம் இருக்குது எப்படி நீங்க நிலாவை பார்க்குறீங்களோ பூரண சந்திரனை பார்க்குறீங்களோ அந்த நாளில் தான் முட்டை எதிர்பார்த்து நிற்கிற நேரம் இந்த அணுக்கள் உயிரணுக்கள் உள்ள போகிற நேரம் லட்சக்கணக்கான உயிரணுக்கள் ரன் பண்ண ரேஸ் ஓடுது அதில் ஒன்றே ஒன்று அத்தனை முறை அடித்து போய் முட்டையை தொடுமா அதுக்கு பேர் குழந்த மற்ற அம்பிட்டு செத்து போயிடும் இன்டிக்குல ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு இயல்பாவே இறைவன் பவரானதை தான் தெரிவு செய்கிறான் ஒரு உயிரணு நிறைய எல்லா ஆகாது எது ரொம்ப எந்த அங்க வந்ததிலே ஸ்ட்ராங்கோ அதுதான் அந்த போட்டியில வின் பண்ணும் அது போய் முட்டையை முட்டையை பிடிக்கும் அது ரெண்டும் சேர்ந்து அதுக்கு பேர் ஜைகோட் ஏஐ டெக்னாலஜி என்ன பண்ணிட்டு தெரியுமா இந்த லட்சக்கணக்கான உயிரணுவில் இதுல பலசாலி யாருன்று கண்டுபிடிக்க வைத்தியர் சிரமப்படுவார் யாருப்பா பலசாலி எப்படிப்பா என்று கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்படுவார் ஏஐ அதை கண்டுபிடிச்சு கொடுத்துரும் இங்க உள்ள உயிரில் இவர் தான்ப்பா இவர் எடுத்து போட்டு சரியா வந்துடும் அந்த அளவுக்கு போன ஏஐ எதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது தெரியுமா இந்த கிட்னிக்காக வேண்டி இவங்க கண்டுபிடிச்ச மெஷின் பேர் ஹெமோடஜிஸ் நாலரடி உயரம் தொண்ணூறு கிலோ பாறம் ஒரு வெள்ள கலர் மிஷினை நீங்கள் கண்டிருப்பீங்க இந்த அளவு தொண்ணூறு கிலோன்னா எவ்வளோ சைஸ் எவ்வளோ பாரம் கிட்னி செய்கிற வேலையில் இருபத்தஞ்சி வீதம் கூட செய்யாது ரப்புள் ஆலமீன் ரெண்டரை இஞ்சி நூற்றி இருபத்தி அஞ்சு கிராம் அல்லாஹ் ஜல்ல ஷானுடைய படைப்பு ரொம்ப அற்புதம் ரொம்ப அற்புதம் அத்தனையும் ஃப்ரீ கண்ணு ஃப்ரீ காது ஃப்ரீ கால் ஃப்ரீ ஆனால் ஒரு அற்புதம் தெரியுமா பேசுகிற எனக்கும் கேட்குற உங்களுக்கு மட்டும் ஒரே ஏரியாவை மட்டும் அவன் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை அதான் இன்றைக்கு டப்பிக் இன்றைக்குள்ள தலைப்பு அது எங்கள் கையில் கம்ப்ளீட் பண்ண தந்துட்டான் எல்லாம் கம்ப்ளீட் படிக்காத ஒரு ஆளை கூப்பிட்டு உட்கார வைக்கிறோம் உன் ஹார்ட் வேலை செய்தாப்பான்னு கேட்டா இவர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ஹார்ட்டை விட படிக்காத ஆள் ஹார்ட்டு நல்லா வேலை செய்யும் சில பேர் டாக்டர் கிட்னியை விட இவர் கிட்னி சூப்பராக வேலை செய்யணும் இதெல்லாம் நாம் சொன்னால் தான் வேலை செய்யுமா படித்தா தான் வேலை செய்யுமாட்டா இல்லை படிக்காட்டி வேலை செய்யும் அது பாட்டுக்கு அவருக்கு எல்லாமே ஒட்டவா வேலை செய்யும் ஒன்றே ஒன்று மட்டும் எம்டியா அது மட்டும் என்னையா நாங்கள் நாங்கள் டிவலப் பண்ணணுமா எல்லார் கண்ணும் தெரியுது எல்லா மூக்கு மூக்கு வாய் ஒர்க் பண்ணுது எல்லா குடலும் இயங்குது ஆனால் ஒரு மூளையை மட்டும் ஒரு பகுதியை எல்லாம் ப்ளாங்க் ஆக்கிட்டான் இட்ஸ் அப் டு யூ இது உனக்கு உரியதுப்பா வந்தா நீ நிரப்பிக்கோ இல்லைன்னா விட்டுட்டு போயிரு நிரப்பினா உன் மூளை வேலை செய்யும் மூளை வேலை செய்ய மட்டும் தகவல் உள்ள போடணுமா ஹார்ட் வேலை செய்ய பிளட் உள்ள போட வேண்டிய தேவையில்லை அது ஆல்ரெடி இன்பில்ட் விளங்குச்சா கிட்னி ஒர்க் பண்ண ஒன்றும் பண்ண தேவையில்லையா அது ஆல்ரெடி வேலை செய்யுமா அறிவு மட்டும் வேலை செய்யாதான் ஒரு புள்ளை எடுத்து கதவுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டிங்கன்னு வைங்க அது பாட்டுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு நீங்கள் கேட்டிங்கன்னா பெப்ப வேண்டும் உனக்கு மொழி புரியலையான்னு கேட்டால் புரியாதுன்றும் நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தெரியலண்டும் இது என்னன்னு கேட்கும் உலகமே தெரியாது இந்த அறிவு எப்படினா இங்கே தண்ணியை கொட்டிட்டு ஒரு ஸ்பஞ்சை வச்சா உறிஞ்சி எடுக்கிற மாதிரி இறைவன் என்ன பண்ண எம்டி பண்ணிட்டு நீங்கள் வேண்டிய மாதிரி ஃபீல் பண்ணிக்கோங்கப்பா இது உங்களுக்கு தரப்பட்டாச்சு அப்படின்ட்டாங்க அதனால இந்த அறிவு இன்றைக்குள்ள கொலகாரர்களை பற்றி நம்ம நாட்டில் பெட் ஸ்கேனுன்ற ஒரு ஸ்கேன் இருக்கு எடுத்து அதை எடுத்து வச்சு பார்த்தோடனே தெளிவாக வழங்குது சொல்லிரலாம் இந்த முன்னாடி பகுதி இதுக்கு சொல்லுவோம் இந்த பகுதி தான் மனிதனுக்கு கிடைச்ச இதோட கல்வி அல்லாஹ் ரொம்ப நாளும் ஒவ்வொரு பகுதிகளையும் படைச்சு வச்சிருக்கிறான் இந்த ப்ரீபண்டல் என்ன ஆச்சுடா பிளாங்க் வளரலண்டா அது ஸ்கேன்ல காட்டிருவோம் இது வளரலு வளரலன்றா இதுதான் கண்ட்ரோல் யூனிட் ஒரு ஆளுக்கு கோபம் வந்தா சிங்கத்துக்கு கோபம் வந்தால் கட்டுப்படாது அது பாட்டுக்கு கோபத்தை தீர்த்து ஆனால் ஒரு மனுஷனுக்கு கோவப்பட்டு கோபம் வந்தால் அவன் அந்த இடத்துல கோவத்தை கட்டுப்படுத்தலாம் கட்டுப்படுத்துகிற துண்டு இந்த பகுதிகள் ஒரு சில பகுதிகள் இயங்கணும் அதுதான் கண்ட்ரோல் யூனிட் ஒரு மனிதனுடைய பரப்பில் அது வளரவே இல்லை என்கிறார்கள் விஞ்ஞானிகள் கண்ட்ரோல் யூனிட் வளரல அது தானாக வளர்க்கணும் அன்புக்கிடையே தாய்மார்களே அப்படி என்றால் உங்க பிள்ளையிடம் ஒவ்வொரு பகுதிகளையும் வளர்க்கும் பொறுப்பு உங்களுக்கு அல்லாஹ் த தந்திருக்கிறான் ரசூல் சலுழை சொன்னார்கள் புகாரில் முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி குல்லு மவுலுதீன் யூலது வாலல் ஃபித்தரா எல்லா பிள்ளைகளும் ஃபித்தரா என்ற நிலைமையில் பறக்குது இறைவன் மேலே இருக்கிறான் என்ற உணர்வு எல்லா பிள்ளைகளுக்கும் ஆழமா இருக்குது ஏதோ ஃபித்தரான்றது எல்லா பிள்ளைக்கும் மனித இயல்பு அவன் இறைவனை ஏற்றுக்கொண்டால் இல்லாட்டியும் என்று அவன் கப்பலில் போகிற நேரம் ஒரு பதட்டம் வந்தாள் ஃப்ளைட்டில் போகிற நேரம் புதட்டம் வந்தால் மேலே தான் பார்ப்பான் ஏப்பா நீ கீழே தான்ப்பா உள்ள போகிறேன் எவனும் கீழே பார்க்க மாட்டான் மேலே பார்ப்பான் இறைவன் மேலேன்ற உணர்வு அந்த நேரத்துக்கு அது வெளிப்படும் அது அதனோடு அல்ல பட படைக்கிறான் அபவாகு யுமஜி யுவாஹிதானி அவ் யுனஸ்ராணி அவ் யுமஜி சாணி அவனை வந்து எகூதியா கிறிஸ்தவரா நெருப்பு வணங்குறா மாத்துறது யாரு அப்படின்ற சொல்ல சொல்றாங்க உங்கம்மா உமா வாப்பதான்ட்டாங்க அப்போ தாய் தாப்பன் கையில் என்ன கொடுத்தாச்சு எந்த கொள்கையும் உள்ளுக்குள்ள போடலாம்னு கொடுத்தாச்சு எம்டி பாக்ஸ் அதுக்குள்ள எதையும் போடலாம் இப்ப தாய்மார்களே ஏன் நாம் இதை பேசணும் தெரியுமா ஒரு பெரிய பிரச்சனை நாமெல்லாம் நேரத்தை காலத்தை கடத்து கொண்டு போகிறோம் நம்ம புள்ளி அறிவாளி டெக்னிக் வேர்ல்ட கண்டுபிடிச்சிட்டாங்க இதை கொஞ்சம் விழிப்படைய வச்சு தீனையும் அது கூட சேர்த்து சொல்வதற்கு தான் தலைப்பு தந்திருக்கிறாங்க நினைக்கிறேன் நன்றா புரிஞ்சுக்கோங்க கல்முனையில் ஒரு புள்ளை எடுப்போம் இலங்கையில் ஒரு புள்ளை எமெரிக்காவுல ஒரு பிள்ளை ரெண்டுக்கும் ஏபிசி படித்து கொடுத்தா இஜெட் வரைக்கும் தானே படித்து கொடுக்கலாம் கணிதம் படித்து கொடுக்குறாங்க உலகத்தில் எங்கே போனாலும் சைஃபர்லேருந்து ஒம்போது தான் நம்பர் இதை பிரட்டி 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 போட்ட ட்ரில்லியன் பில்லியன் எல்லாம் வந்துடும் இவ்வளோ தான் எமெரிக்காவுக்கு போனாலும் ஒன் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டூ டூ ஒன்று ஒன்றும் கூட்டின்னா ரெண்டு தான் அது சைனாவுக்கு போனாலும் அமெரிக்காவுக்கு போனாலும் அதுதான் எல்லாத்துக்கும் ஒரே படிப்பு கொடுக்குறாங்க ஆனால் விளைவை ரிசால்ட் எடுத்து பார்த்தா இங்க விளைச்சல் கம்மி அங்க ஆகோ ஓகோன்னு விளைச்சல் என்ன ஆகுது நல்லா படிக்கிறாங்க இங்க படிக்கல சோ படிக்கிறாங்க அவர்கள் படுற மாதிரி படிக்கிறாங்க அதை விட கூடுதலா மாச்சல் படுறாங்க கோப்பி குடிச்சு மூணு மணிக்கு எலும்பி நித்திர கண்ல இருந்து எலும்பி எப்படியோ எலும்பி அதை பணப்பானமா என்னென்ன பண்றாங்க ஆனா நாம இத கண்டுபிடிச்சமா இந்த மைக்க கண்டுபிடிச்சமா மொபைல் டெக்னாலஜி கண்டுபிடிச்சமா விண்வெளிக்கு போல அதாவது ரொக்கெட்டுகளை கண்டுபிடிச்சமா ஜெட்டை கண்டுபிடிச்சமா இந்த பெரிய அகமதாபாதில் அந்த விமானம் பறக்குது அந்த பறக்கிற நேரம் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகுது அது எந்த பாரத்தை தூக்கி பறக்குது தெரியுமா அந்த பெசஞ்சர் அந்த இரும்பு டொன் கணக்கு ஒரு அரை கிலோ இரும்ப எங்க பள்ளிவாசல் முன்னாடி பறக்க விட்டா முழு ஊரும் கை கட்டி பார்ப்போம் இப்ப இரும்பு பறக்குதான்பா அரை கிலோ இரும்ப பறக்க விட்டாலே ஆச்சரியமா பாக்குறேன் நம்ம

அது முட்டை போடுது போடுற முட்டை எடுக்கணும் அவன் ஒரு கோழி கண்டுபிடிச்சிருக்கிறான் எல்லா நாளும் முட்டை போடுறதுக்கு என்ன பண்ணணும் ஆஹா பார்க்குறான் எதனால் கோழி முட்டை போடுது இவ்வளோ போத்திரன் கிடைக்கணும் இவ்வளோ ப்ரோட்டீன் கூடு கோதி கல்சியம் கூடு முட்டை சின்னதாக வருவதா ப்ரோட்டீனை கூட்டு முட்டை உடையுதா கல்சியத்தை கூட்டு அப்போ கோது கடமை வந்துடும் இந்த மாதிரி அதை கண்டுபிடிச்ச ஒவ்வொரு நாளும் முட்டை போடணுமா இவ்வளோ சாப்பாடு கூடன்றான் ஒப்சர்வ் பண்ணி கணக்கெடுத்து சரியா பார்த்து கொடுத்தா ஆச்சரியம் முட்டை போட்டு போகுது அது அது பாட்டு எல்லா நாளும் முட்டை போடுது இப்படி கண்டுபிடிச்ச மாதிரி மூளைய வேலை செய்கிற டெக்னிக் அவன் கண்டுபிடிச்சிட்டான் அவன் கண்டுபிடிச்சி போட்டு தான் இந்த சிலபஸ் கொண்டு போய் உள்ள கொடுக்குறான் நம்ம பிள்ளைக்கு கொடுக்கப்படுவது அவன் வேற என்னமோ ஒன்று கொடுத்துட்டு தான் அவன் கொடுக்குறான் அங்கெல்லாம் பிரச்சனை எங்கள் பிள்ளைக்கு அதே கொடுத்ததுக்கு என்னப்பா செஞ்சு செஞ்சு பார்க்குறோம்

எங்களுக்கு மூளை இல்லை மூளை எல்லாம் இருக்குது எங்க மூளை அதுக்குரிய விஷயத்துல வேலை செய்யாம இருக்கிறதுக்கான காரணம் ஒரு இன்றைக்கு நாம ஒரு சிலதை உங்களுக்கு ஒரு சில அடிப்படைகளை மட்டும் முன் வைக்கிறேன் இதெல்லாம் புரிஞ்சிட்டு நம்ம இதுக்கு நேரம் கொடுக்கணுமான்னு யோசிச்சு பாருங்க ஏனென்றால் மறுமையில் அல்லாஹ் ரொம்ப புள்ளைகள் பிள்ளைகள் வளர்ப்பை பத்தியும் தரப்பட்ட அமானிதத்தையும் கேட்பான் எப்படி வளர்த்து கேட்பான் அன்பிக்கணி ஒரு பேசிக் பிள்ளைகளை அறிவாளியா மாத்த எதுக்கு நாங்கள் அறிவாளியா மாத்தணும் அது பாட்டுக்கு சும்மா இருந்துட்டு போகலாம் தானே பணம் சம்பாதிக்கலாம் தானே சும்மா இருந்தாலும் பணம் சம்பாதிப்பாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க காட்டுக்குள் ஒவ்வொரு தினமும் பயங்கரமான போராட்டம் நடக்குது அது பட்டினிக்கான போராட்டம் சிங்கம் எழுந்தா அது இறைய தேடிட்டு இருக்கு கூர்மையான கண்ணு அந்த மாதிரி கிழிக்கிற பல் அந்த நகரம்லாம் அந்த ஸ்ட்ராங்கா நிற்கும் காட்டுக்குள்ள விலங்குகளுக்கு யானையோடு யானையோட உலகத்திலே உள்ள பொடி பில்டரை கூட்டி வச்சாச்சு ஜிம்முக்கு போய் பொட்டி அந்த மாதிரி பண்ணின ஒரு பெரிய ஆளை கூட்டி வச்சாச்சு இவன்தான் உலகத்திலே நம்பர் ஒன் பொடி பில்டர் யானை வந்தா ஒரு சின்ன யானையை போட்டு சண்டை பிடி ரெண்டு மிதி மிதி சட்னி ஆக்கி போட்டுரும் யானை பக்கத்துல பொடி பில்டர் நிக்க மாட்டான் தூக்குவானா யானையை தூக்கி வீசுவானா மனுஷனுக்கு அந்த ஆற்றல் கொடுக்கப்படலை குதிரை ஓடுது உசைன் போல்ட்ட கூட்டி வச்சு ஓடுப்பா குதிரையா நீயான்னு பாப்பமாண்டா அது ரெண்டு அடி அடிச்சிட்டு ஒரே ஓட்டமா ஓடிரும் அது இழைக்காம ஓடும் மனிதனால் மிருகங்களை தாண்ட முடியல விலங்குகள்ட பல்லோட போய் நம்ம பல்ல காட்டினா சிங்கம் சிரிச்சு செத்து போயிடும் சைச பாரு பல்ல பாரு அப்படின்னு காட்டிரும் சிங்கம் வாழணும்டா காட்டில் இது நடக்கணும் பசி பசி என்பது இந்த விலங்குகளுக்கு இறைவன் கொடுத்தது பசியை பூர்த்தி செய்யணும் என்றா அதுக்கு இந்த மாதிரியான கூற பக்கல் பலமான காக்க கால் அந்த பலமான அந்த நெகங்கள் அந்த மாதிரியான விஷயம்லாம் தேவை ஆனால் ஒரே ஒரு விலங்கல்லாம் படைச்சான் மனிதனை படைச்சான் அவன் சின்னது கண் சின்னது நாய் அளவுக்கு நம்ம கண்ணு தெரியாது நாய்க்கு தெரிகிறது நமக்கு தெரியாது காட்டுள்ள சில விலங்குகளுக்கு தெரிகிற மாதிரி நமக்கு தெரியாது நம்ம காதை ஒரு லிமிட்டை தான் கேட்கும் நம்ம நகம் அந்த மாதிரி இல்லை பிடிச்சி எடுத்து கிழிச்சி எடுக்கிறது நம்ம நகத்தால நம்ம பல்லால கொதறி பிச்சு எடுக்க எங்களுக்கும் அதே பசியை தர்றான் தந்து போட்டு சொல்றான் அது உடம்பால வாழும் நீ மூளையால வாழணும் நீ அறிவால வாழணும் அதுக்கு உடம்பு உனக்கு அறிவன்ட்டான் இங்கெல்லாம் வித்தியாசம் நம்ம பிள்ள உடம்பால சம்பாதிக்கிறோன்னா நம்ம அவுட் அதான் உடம்பால சம்பாதிக்க திட்டல அப்படியாவது கொண்டு போய் கொடுத்தா அல்ல ரொம்ப செய்வான் என்ன சொல்ல வரேன்டா உடம்பால வேலை செஞ்சு சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் இருப்பாங்க எங்களுக்கு உடம்பு இல்லை எங்க உடம்பு மாச்சலா தான் இருக்கு எங்க மூளை ஆக்டிவா இருக்கணும் உடம்புல துடு துடுப்பா இருக்கிற ஒரு பெஸ்ட் நினைச்சிடாதீங்க விஞ்ஞானி என்ன பண்றான்டா எப்ப மூளை ஆக்டிவான்னு பாரு அவன் உட்கார்ந்துட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு உலகத்தையும் ஆப்ரேட் பண்ணுவான் ஏசி ரூம்ல உட்கார்ந்து நாலு பட்டம் தான் அவன் பாட்டுக்கு அவன் பிரெயின் வந்து அந்த மாதிரி ஒர்க் பண்ணும் எங்க பசியை தீர்த்துவதற்கு பல்லால போய் நுத்தனை கடிச்சு சாப்பிட இயலாது எங்களுக்கு அப்படி இயலாது எங்க அறிவு வளர்ந்து இந்த அறிவால் தான் அந்த வேட்டையாடுதல் நடக்கும் அதுதான் இந்த அறிவை வளர்க்கணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க எங்களுக்கு தரப்பட்ட கூற பள்ளு அறிவு எங்களுக்கு தரப்பட்ட பலமான கால் அறிவு எங்களுக்கு தரப்பட்ட அந்த பலமான உடம்பு அதெல்லாம் தாண்டி அறிவு காட்டுக்குள்ள போய் ஒரு ஒரு பட்டின முழு முழுக்காலே அழிச்சிடலாம் அந்த அளவுக்கு பலமான நூறு சிங்கிள் சேர்ந்தாலும் இந்த ஃபேனை கண்டுபிடிக்கலாது ஒன்றும் செய்யலை அது அப்படிப்பட்ட ஒரு பலமான அறிவை தந்துட்டு இந்த அறிவை வளர்க்க சொல்லிட்டான் ஏன் இதை பள்ளியில் பேசணும் தெரியுமா இதுதான் பெரிய பிரச்சனை ஏன் பள்ளியில் பேசணும் வளர்க்கறது சராங்கண்ணா லிஜா ஹண்டம கதிரம் ஜின்னிவல் இன்ஸ் ஜிங்க்களையும் மனிதர்களையும் அதிகமானவர்களையும் நாம் நரகத்துக்கு படைச்சோன்டான் இறைவான் நரகத்துக்கு படைச்சேன்னா என்ன தப்பு பண்ணினாங்க கொலை பண்ணிட்டாங்களோ விபச்சாரம் பண்ணாங்களா அதிகமானவன் நரகத்துக்கு போனாண்டா இப்படி வருவாங்களாம் ஏ நீ டிஸ்குவாலிஃபைட் போ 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 நரக தள்ளுவானா ஒரு சிலர்கள் மட்டும்தான் சொர்க்கமா அதிகம் மெஜாரிட்டி வந்து நரகமா மைனாரிட்டி வந்து சொர்க்கமா என்ன தப்பு பண்ணிடலாங்க என்று குருவான ஆயத்து சொல்லுது தெரியுமா வேற இடத்துல வேற சொல்லுது இந்த இடத்துல என்ன சொல்லுது ஒலக்கது ஜெரானாலி ஜஹன்னம் கதீரம் மினல் ஜின்னி வலின்ஸ் ஏப்பா ஜின்னு தான் அதிகமான ஜின்னு தூக்கி அள்ளி நரகத்தில் போட்டுருவானா அதிகமான மனுஷனை போடுவானா ஆனால் அங்கே மிருகத்தை சிங்கத்தை சொல்லலைல்ல புடிய சொல்லலை ஏன் தெரியுமா லகும் குலூபுன் லாயஃப் கவுன் அபியா அவங்களுக்கு கல்புகளை கொடுத்தோம் சிந்திக்க மறுத்துட்டாங்க ஏப்பா கல்பை கொடுத்தோம் சிந்திச்சியா அது அப்படியே கிடந்து சும்மா வச்சுட்டு இருக்கவா தந்தோம் குற்றமாம் மறுமையில் சிந்திக்காதது குற்றமாக வருமாம் வலவும் அளில்ல الله உபசிரூன பிஹா கண்களை கொடுத்தோம் என்றான் குற்றமா இறைவ பாகாட்டி கண்ணை தந்தேன்னா சும்மாவா தந்தேன் நான் சும்மா படுத்து நினைக்கிறீங்களா சும்மா வீணா படுத்து போறது நினைக்கிறீங்களா அப்ப ஹசிபது அன்னமா கலкнаக்குமா பத சும்மா சும்மாவே போட்டேன்னு போறது நினைக்கிறீங்களா அர்த்தமே இல்லாம அல்லாஹ் கேக்குறான் alam najalawainin ரெண்டு கண்களை உங்களுக்கு தரவில்லையான்னு கேக்குறான் அல்லாஹ் சொல்றான் அவர்களுக்கு கண்ணை கொடுத்த வலவும் ஆதானுன் காதுகளை கொடுத்தோம் லா யஸ்மா உணபிகா அதை கொண்டு அவர்கள் கேட்கவில்லை உலாய்க்கல்லாம் அவர்கள் கால்நடைகளை போன்ற அல்ல சொல்ற அவ என்னையா கண்ணு கொடுத்து பார்க்கலாம் நாங்க தான் பார்க்கிறோம் யாங்களா அதான் தெரியுது இவரை தெரியுது அதை தெரியுது இதை தெரியுது இப்ப யாராவது அந்த அந்த குற்றச்சாட்டை வச்சா யாரும் மாட்ட மாட்டாங்க அதையில எல்லாம் பார்த்துட்டேன்னு இந்த பள்ளியில் பேன் சுத்து பார்க்கறேன் தானே அல்ல அந்த பார்வையா அது கால்நடை பாக்குண்டா அதுக்கு புல் இருக்கு தெரியுது அந்த புல் அது பார்க்கும் உலாய்க்கல்ல அதுக்கு கொடுத்த மூலையில இந்த அறிவு கொடுக்கப்படல அதுக்கு கண்ணால பார்த்தா அதுதான் தெரியும் இது சாப்பாடுன்னு தெரியுது உனக்கு கண்ணால பார்த்தா இந்த விதை எப்படி இந்த மரமா மாறிச்சு எப்படி மழை வந்துச்சு இது எல்லாமே உனக்கு புரியும் சரி எல்லாம் புரியும் நீ அந்த மாதிரி பார்த்தியா அந்த மாதிரி கேட்டியா அந்த மாதிரி சிந்திச்சியா உன் இறைவனை கண்டு கொண்டியா உன் இறைவனை கண்டு கொள்வதற்கு உனக்கு தரப்பட்டது அறிவு அந்த அறிவால் நீ இறைவனை கண்டு கொண்டியா இறைவா நான் சாப்பிட்றேன் சத்தியமா நான் ஒன்றும் பண்ணவில்லை எனக்கு ஜீர்ணம் ஆகிறது என்றால் நீ இறைவா எனக்கு மேல் உள்ள பவர் இது நீதான் எனக்கு இதை செய்கிறாய் இல்லை என்றால் இன்றைக்கு நான் இறந்து போய்விடுவேன் கால்நடைக்கு பேசினா தப்பு நீ நீ கேவலம் இந்த அறிவை நாம் வளர்க்கணும் நம்ம பிள்ளைகள் அதில் வந்து மாச்சல் படக்கூடாது நடக்கிறதுக்கு மாச்சல் பட்டா பரவாயில்ல பறவைக்கு போய் அவங்களே ஜிம்முக்கு போய் பண்ணி பண்ணுவாங்க ஓடுவாங்க அறிவால் சிந்திப்பதற்கு அவர்கள் மாச்சல் படக்கூடாது குருவான் நிறைய கேட்கிறது அவளா என் துருவனையில் இப்படி கைஃப குளிக்க எப்படி இந்த ஒட்டகம் படைக்கப்பட்டது அவர்கள் சிந்திக்க வேண்டாமான்னு கேட்குது சும்மா பார்த்துட்டு ஒட்டகம் படைக்கப்பட்டு சொல்லிட்டு போக கூடாதான் பாத்தியா ஏன் கல்முனையில் வரல ஏன் பாலைவனத்தில் வந்துச்சு இங்கிருந்து அங்க போற வரைக்கும் இல்ல நம்ம நாலு பொட்டில் தூக்கிட்டு போவோம் ஒட்டகம் சொல்லுவான் எனக்கு ஒரு நாலு கண்டெய்னர் மாதிரி கொண்டு வாங்க பின்னாடி நான் கூட்டிட்டு போனேன் ஷாமுக்கு போகணும்டா ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி போகணும்டா நிறைய தூரம் தண்ணி இருக்காது தண்ணியை கண்டிச்சு பத்து நிமிஷத்துல நூத்தி முப்பது லிட்டர் வாயை வச்சு எடுத்த உடனே உள்ள போகுது உள்ள போய் தேவைப்படுற மாதிரி டேங்க்ல இருந்து எடுத்து எடுத்து குடிக்குது பிரயாணத்துல பாலைவனத்துல எல்லாம் காட்டுறோம் பாத்தியா இது எல்லாம் சிந்தி ஏன் கல்முனைக்கு ஒட்டகம் இல்ல பாலைவனத்துல ஒட்டகம் இல்ல நீ வாழ்ந்திருக்க மாட்ட ஒன்ன மட்டும் படைச்சு வேலை இல்லை உனக்கு தேவையான விலங்குன்னு சேர்த்து படைக்கணும் எல்லாத்தையும் செஞ்சு போட்டு மழை இல்லைன்னா ரொம்ப செத்து போயிடும் அமெரிக்காவுங்காழி சைனாவும் காலி நாங்களும் காலி மழை மட்டும் நின்று நின்றுவீங்க ஆர்டிபிஷியல் மழை உண்டாக்குவான் தான் உண்டாக்குவீங்க ஒரு கிரவுண்டுக்கு போடுவீங்க அது உள்ளத வச்சு தானே போடுவீங்க ஒரு மூலகத்தை கண்டுபிடிக்கல ஒரு மூலகத்தை இருக்கிறத மாத்தலாமே தவிர தேவையான அசைக்காம போட்டு வச்சிருக்கிறான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது இது எல்லாம் சிந்திக்கலாம் பழக்கம் நம்ம பிள்ளைகளுக்கு இவைகளை எல்லாம் சிந்திக்க பழக்கணும் இல்லைன்னா குற்றவாளிகளாக மாறிடுவாங்க